வணக்கம்மா. இப்போ எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னாங்க, ரொம்ப சங்கட்டமான ஒரு விஷயங்க. மனசுக்கு அவ்வளோ ஒரு சங்கட்டம். ஆனால் அதே நிமிஷம் ஒரு சந்தோஷமும் இருக்குதுங்க. அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாராகியம்மனுக்கு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு விளக்கு போட்டு எல்லாம் பண்ணிவிட்டு பிள்ளைகளுக்கு சாப்பாடு வேணும்னு சொல்லி என் பிள்ளைகளுக்கு சாப்பாடு குக்கரில் வச்சு விட்ருக்குறா. வச்சு விட்டுட்டு விசிலே வரலைங்க, சீக்கிரம் வரல. இவ அடுப்பு பற்ற வச்சதையும் அதையும் மறந்துட்டா. நான் அந்த வீட்டுக்குள்ளே என்ன நடக்க போகுது, யாது நடக்க போகுது, இல்லை குழந்தைகளுக்கே ஆபத்தா, இது தெரியலிங்க. அப்போ சரி புள்ள கீழே நின்றுட்டு வாமா கருமாரியம்மன் கோயிலுக்கு போகலாம், அங்கே பிரசாதம் கொடுப்பாங்க, வாமா வாமான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்திருக்கா. இரு பாப்பா போகலாம், இரு பாப்பா போகலான்னு இவ சொல்லியிருக்கிறா. இல்லை நீ வா வான்னு சொல்லி புள்ள கையை பிடிச்சி இழுத்துருக்காங்க. இந்த புள்ள இழுத்துட்டு சரி புள்ள கூப்பிட்டுட்டே இருக்கிறாள நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி போட்டு அவளும் இந்த சாப்பாடு வச்சதை மறந்துட்டா. வாராகியம்மன்கிட்டையும் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்குது, கரண்ட் லைட்டும் எரியுது, எல்லாமே கரண்ட் பொருள் சுற்றியும். அப்புறம் ரொம்ப லேட்டாகி அங்கே கோயிலில் வெள்ளிக்கிழமை எப்போவுமே சீக்கிரம் வேலையை முடிக்கிறவங்க இவங்களும் கொஞ்சம் லேட்டாகவே வேலையை முடிச்சிருக்கிறாங்க. இவளும் இந்த சாப்பாடு வச்சதே மறந்துட்டா. கோயிலுக்கு வந்திருக்கோம், மெதுவாக சாமி கும்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி அந்த கவனத்திலே கோயிலில் உட்காந்துட்டாங்க. அங்கேருந்து சாமி கும்பிட்டு பிரசாதமெல்லாம் வாங்கி எடுத்து சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வந்தால் வீடு திறந்தா ஒரே சிலிண்ட்ரு வாசமாக அடிச்சிருக்குது. சிலிண்ட்ரு வாசமாக அடிச்சிட்டு இருக்குது என்னன்னு சொல்லி பார்த்தா இப்போ சாப்பாடு வச்ச ஞாபகம் அப்போ தான் வந்திருக்கு. குக்கர் வெடித்து சிலிண்ட்ரு வந்து சிலிண்ட்ரு வெடிக்காமல் அந்த சிலிண்ட்ரு மண்டைக்கிட்ட இருந்ததெல்லாம் பிடுங்கிட்டு ஒரே கேஸ் ஸ்மெல். இவ்வளவு கேஸு வெளியில் லீக் ஆகுனதுக்கு வாராகியம்மங்கிட்ட இருந்த விளக்குக்கு தீ பிடிச்சிருக்கலாம், பிடிச்சிருக்கணும். ஆனால் யாரோட நல்ல நேரமோ அந்த ஆத்தா ஏதோ நடக்க போகுன்னு தெரிஞ்சு தான் அவளை வெளியில் தாட்டி விட்ருக்குறா. இந்த மாதிரி நடந்திருக்குது. நான் இதையெல்லாம் வந்து வெளியில் உள்ளவங்க விஷயத்த கேட்டு கோயில் கோயிலாக போய் கேட்டு அதுக்கப்புறம்தான் ஒரு வீடியோவில் பேசுவேன். ஆனால் அதுவே என் புள்ள வீட்டிலேயே இப்போ நடந்திருக்கு அப்படின்னா இதெல்லாம் பெரிய விஷயம். அந்த சாமி நினச்சிருக்குது ஏதோ பெரிய ஆபத்து இந்த வீட்டுக்குள்ளே இருக்குது, இவ வெளியில் போட்டுன்னு சொல்லி தான் அந்த சாப்பாடு வச்சதையும் மறந்துட்டா. உள்ளே கூப்பிட்டோன்னே எப்போவுமே 8 மணிக்கு மேலே கோயிலுக்கு போகிறவா 7:15க்கெல்லாம் கோயிலுக்கு போயிருக்கிறா. அப்போது இந்த வச்ச சாப்பாடு ஞாபகமே இல்லை, ஏதோ பெருசாக நடக்க இருந்தது தான் இந்த அளவுக்கு ஆத்தா வெளியில் தாட்டி விட்டுருக்குறா.
நம்ம இதிலேருந்து இப்போ எல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க, ஒருத்தருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. இருந்தாலும் நம்மளும் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துடக்கூடாது. நான் என் பிள்ளை அப்படி தான் சத்தம் போட்டேங்க. என்னதான் சாமி எல்லாமே சாமி பார்த்துக்கும் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுறவும் கூடாது. நம்மளும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து எது செஞ்சுருக்குறோம், எது கரெக்டாக செய்கிறோம், எது கரெக்டாக செய்யலை, நம்ம தெளிவாக பார்க்கணுங்க. எல்லாமே நம்ம சாமி மேலே ஒப்படைச்சிடக்கூடாது. ஆனால் இந்த நிகழ்ச்சி வந்து இந்த அளவுக்கு சிலிண்டர் ஓப்பன் ஆகி தீ பிடிக்காமல் இருந்ததே பெரிய விஷயம். அது நாங்கள் கும்பிட்ட சாமி எங்களை கை கொடுத்து காப்பாற்றிருக்குங்க. என் பேரன் பேத்தி என் பிள்ளைகளை காப்பாற்றிருக்குது. எந்த ஒரு மக்களுக்கும் நான் சொல்கிறது என்னதுன்னா, நம்ம சாமி கும்பிடுவோம், அதே நிமிஷம் சாமிக்கு போடுற விளக்கா இருந்தாலுமே அந்த விளக்கு சாந்தம் படுத்திக்கிட்டு தான் நம்ம அந்த பக்கம் போகணும். ஏன்னா எல்லோரும் பெரிய வீட்டில் வச்சு பூஜை ரூம் வச்சுருக்க மாட்டாங்க. சின்ன சின்ன வீட்டுங்கள்லேயும் பூஜை ரூம்பு இருக்கும். சுற்றியும் கட்டையில் கட்டை இருக்கும், ரேக்கு இருக்கும். அதுவும் விறகு கட்டையில் தான் இருக்கும் அந்த ரேக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணி எலி நம்ம வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா அசால்ட்டாக மறந்துட்டாலோ எலி இழுத்துட்டு போகும். அது எங்கெங்கே போய் போட்டுச்சுன்னா அதுலேருந்தும் வெயில் காலமும் இருக்கும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் பார்த்து பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. எவ்வளோதான் சாமி காப்பாற்றிருச்சு நம்ம பிள்ளைகள, நம்ம ஆத்தா காப்பாற்றிட்டா அப்படின்னு நினச்சி மனசில் நினச்சிருந்தாலும் நான் என் பிள்ளைய திட்டினேங்க. என்ன இருந்தாலும் தப்பு இருக்குது உன் மேலே, இதே வேறு மாதிரி நடந்திருந்தா சுற்றி வீடு இருக்குது, ஒரு வீட்டுனால இருக்கிற எத்தனை பேருக்கு பாதிப்பு. நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கணும்னு சொல்லி நான் திட்டினேன். இப்போ அதனால தான் வந்து இதையும் வந்து மறைக்க வேண்டாமேன்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேங்க. நம்ம எதுவாக இருந்தாலும் அசால்ட்டாக பண்ணாமல் பார்த்து பதமாக பண்ணுறது நமக்கு நல்லது. நமக்கு நிறைய வேலை இருக்கும், நிறைய டென்ஷன் இருக்கும். எத்தனை கஷ்டம் இருந்தாலும் சரி, நம்ம வந்து அதை கொஞ்சம் தெளிவாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், யாது செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்து செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. வர்ற பிரச்சனை எப்படி இருந்தாலும் தடுக்க முடியாதுங்க, வந்து தான் ஆகும். ஆனால் அதை வந்து நம்ம வந்து சரி பண்ணிட முடியாது. அதுக்கு சாமி துணை கண்டிப்பாக வேணும். ஆனால் இந்த விஷயத்தில் தப்பு எது ரைட்டு எதுன்னு சொல்லி எனக்கு தெரியல. உள்ளே அசால்ட்டாக போனதா இல்லை விளக்கெல்லாம் எரிஞ்சிட்டு இருந்து அந்த ஆத்தா தான் பிள்ளைய வெளியில் போன்னு சொன்னாளா, மறக்க வச்சு சாப்பாடு வச்சதை மறக்க வச்சு போ, அந்த பக்கம் போயிரு, பிரச்சனை இருக்குன்னு அவள் தாட்டி விட்டாளா எனக்கு தெரியல. ஆனால் ஆத்தாளும் என் பிள்ளைகளையும் என் பேரன் பேத்தியும் காப்பாற்றிருக்கிறா. அதே மாதிரி என் பிள்ளையும் அசால்ட்டாக இருந்திருக்கக்கூடாது, அது பெரிய தப்பு. எந்த ஒரு பிள்ளைகளும் இதே மாதிரி அசால்ட்டாக நடக்கக்கூடாதுங்க. நம்ம வேலையில் நம்மளும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும்.
எனக்கு இது கேட்டதுமே எனக்கு ரொம்ப கஷ்டம், ரொம்ப மனசு சங்கட்டமாக இருந்து தான் இந்த வீடியோ சொல்கிறேன். எத்தனையோ பேர் இந்த மாதிரி விட்டுருப்பாங்க.
கையில வை.
குழந்த அழுகும், அடுப்பில் ஒன்று வச்சுட்டு குழந்த அழுதோன்னு குழந்தைய தூக்க ஓடுவோம். அந்த குழந்த ஒரு 2 நிமிஷம் அழுதாலும் பரவாயில்ல, அடுப்பில் என்ன வச்சுருக்கோமோ அதை ஆஃப் பண்ணி விட்டுட்டு நம்ம போகலாம். அது நிறைய இடத்துல நிறைய பிரச்சனை நம்மளும் கேட்போம், தெரிஞ்சிருக்கும் நமக்கும். நம்மளும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து நம்ம பண்ணுறது நல்லதுங்கம்மா. யாருக்குமே எந்த கஷ்டமும் அந்த ஆண்டவன் தரக்கூடாது. நம்மளை நம்பி இருக்கிற மக்களை அந்த அம்மா காப்பாற்றணும். இதுக்கே எனக்கு வாராகி அம்மன்கிட்ட எரிஞ்சிக்கிட்டு இருந்த விளக்கு பரவி இருந்தேன்னா சுற்றி முற்றி இருக்கிற வீடு என்ன ஆகுது, கரண்ட்டு இப்போ எத்தனை பேருக்கு ஒருத்தர்னால எத்தனை பேருக்கு இடைஞ்சல். அதை வச்சு தான் நான் என் பிள்ளை திட்டினேன். நம்ம ஒருத்தருக்கு வர்ற பிரச்சனை இல்லை, அது நம்மளால நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை வந்துடும்.
இந்த பூ இந்த இருக்குல்ல.
நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து எது எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போகிறது நல்லது. ஆனால் இதில் வந்து அந்த அம்மா தான் அவளை வெளில துரத்திருக்கா. அவள் அசால்ட்டாக இருக்கிறவளும் கிடையாது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பாள்.
அங்கே மஞ்சள் கவர். அங்கே பாரு, பைத்தியம் பைத்தியம், அங்கே மஞ்சள் கவர் பாரு.
ஆனால் எப்படி மறக்க வச்சு அம்மா வெளியில் நீ போ, இந்த மாதிரி நடந்துருன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கிறா. ஆனால் அதுக்கே கோடி கோடி நன்றி சொல்லணும் கருமாரி அம்மனுக்கு.
பிச்சு விட்டுறாத எதையும்.
ஏன்னா கருமாரி அம்மன் கோயிலுக்கு தான் அவள் கிளம்பி இருக்கிறா.
அதெல்லாம் வை.
கருமாரி அம்மன் தான் அந்த புள்ள கருமாரி அம்மன் கோயிலுக்கு தான் கூப்பிட்ருக்கா, என் பேத்தி தான் கூப்பிட்ருக்கா.
இந்த சிகப்பு கலர் பூ இருக்கு, கவரில் கட்டி வச்சிருக்கேன்.
யாருக்கும் இந்த மாதிரி நடக்கக்கூடாது, நம்மளும் அசால்ட்டாக இருந்துடக்கூடாதுங்கம்மா.
அரளி பூ கொஞ்சம் வெள்ளை கவர்.
நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் என்னை மன்னிச்சிருங்க.
அதுதான் போட்டு.
நான் எப்போவுமே யாரையுமே என் பிள்ளைங்க மாதிரி தான் நினைக்கிறேனே தவிர வேறு யாரும் நம்ம புள்ள தான் புள்ள, அடுத்த புள்ள புள்ள இல்லை அப்படின்னு நினைக்கவே மாட்டேன். நமக்கு நடந்த ஒரு விஷயத்த மறைச்சி வைக்கணும்னு நினைக்கவும் மாட்டேன். அதனால தான் இதை நான் சொல்கிறேன். நான் பேசியிருந்தது பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி எல்லாருமே எல்லா விஷயத்துலையும் ஜாக்கிரதையாக இருக்கலாம். அதான் நமக்கு நல்லதுங்கம்மா. வணக்கங்க.